நாகார்ஜுனாவின் மூத்த மகனான நாக சைதன்யா நடிகை சமந்தாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஆனால் சில வருடங்களுக்கு முன்பு இருவருக்குமான திருமண வாழ்க்கை பாதியிலே முடிந்தது. அதனை அடுத்து சமந்தா சிங்கிளாகவே இருந்தார். நாக சைதன்யா நடிகை சோபிதா துலிபாலாவை காதலித்தார். இருவருக்குமான நிச்சயதார்த்தம் சில மாதங்களுக்கு முன்புதான் சிம்பிளாக நடந்து முடிந்த சூழலில் அவர்களது திருமணம் எப்போது நடக்கும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. இந்த நிலையில் அவர்களது இன்று திருமணம் நடைபெற இருக்கிறது. முதலில் ராஜஸ்தானில் நடக்க இருப்பதாக இருந்த திருமணம் பிறகு ஹைதராபாத்துக்கு மாற்றப்பட்டது. அங்கிருந்து அன்னபூர்ணா ஸ்டுடியோவில் இருக்கும் நாகேஸ்வர ராவ் சிலைக்கு முன்பு இருவரும் திருமணம் செய்து கொள்ளவிருக்கிறார்கள். இந்த திருமணத்தை நாகார்ஜுனாவின் குடும்பம் மிகப்பெரிய சந்தோஷத்தோடு அணுகி இருக்கிறது. முக்கியமாக இதன் மூலம் நாகசதன்யாவின் நிம்மதியை மீட்டுக் கொடுத்திருக்கிறோம் என்று நாகார்ஜுனா நெகிழ்ச்சியோடு கூறியிருந்தார். இந்த திருமணத்தை படு பிரம்மாண்டமாக நடத்துவதற்கு நாகார்ஜுனா திட்டமிட்டிருக்கிறாராம். அதாவது இந்த திருமணத்துக்கு அவரது குடும்பம் 200 கோடி ரூபாய் செலவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த திருமணம் ஏகப்பட்ட சடங்குகளுடன் 8 மணி நேரம் வரை நடக்க இருப்பதாகவும் ஒரு தகவல் ஓடிக்கொண்டிருக்கிறது. மேலும் இந்த திருமணத்தில் ஷாருக் கான், அமிதாப் பச்சன், அமீர் கான், எஸ் எஸ் ராஜமௌலி என பலரும் கலந்து கொள்ள இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சோபிதா துலிபாலாவின் தங்கை சமந்தா இந்த திருமணம் குறித்து தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் எமோஷனலாக போஸ்ட் போட்டிருக்கிறார். அந்த போஸ்டில் அவர் நாக சைதன்யா சோபிதா துலிபாலாவின் புகைப்படங்களை பகிர்ந்து மிகவும் அன்பான மனிதர், உங்களுக்கு எனது காதல் மட்டும்தான் அக்கா என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த போஸ்டை பார்த்த ரசிகர்கள் அதனை அதிகம் ஷேர் செய்து ட்ரெண்டாக்கி நாகசதன்யாவுக்கும் சோபிதாவுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். முன்னதாக நேற்று நாக சைதன்யா சோபிதா திருமண விழா களை கட்டியது. அவருக்கு ஹல்தி விழா கொண்டாடப்பட்டது. அந்த விழாவில் சிவப்பு நிற புடவையில் இருந்தார். அவருக்கு உறவினர்கள் மஞ்சள் பூசி தங்களது வாழ்த்தினை தெரிவித்தார்கள். இன்று நடக்கவிருக்கும் திருமணம் ஒட்டுமொத்த டோலிவுட்டிலும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை சம்பாதித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.